வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RNR 15048ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றதே உங்களுக்கு தெளிவா புரியும். RNR 15048ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடுவில் 115 நாள்ல இருந்து ஒரு 120 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். சம்பா மற்றும் குருவை பட்டத்துல 105 நாள்ல இருந்து ஒரு 110 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய கால நெல் ரகம் தாங்க. இயந்திர நடுவுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா 110 நாள்ல நீங்க கரெக்டா அறுவடை செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு சீக்கிரமாவே விளைஞ்சிரும். நேரடி நெல் விதைப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா 110 நாள்ல இருந்து ஒரு 115 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய கால சன்ன நெல் ரகங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ விதை தேவைப்படும். இயந்திர நடவு செய்யற விவசாயிகளுக்கும் அதே 20 கிலோ தான் தேவைப்படும். நேரடி நெல் விதைப்புல மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்க ட்ரம் சீடர்ல விதைச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 கிலோ தேவைப்படும். கைகளால விதைச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 கிலோ விதனால் விதைச்சாவே போதுமானது. 15 to 20 kilo வரைக்கும் நீங்க விதைக்கலாம். ஸோ கொஞ்சம் அடம்பா விதைக்கிறதால 20 கிலோ வரைக்கும் வாங்குங்க. ஸோ கை நடவுக்கு பார்த்தீங்கன்னா 20 கிலோ, இயந்திர நடவுக்கு 20 கிலோ, நேரடி நெல் விதைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 to 20 kilo வரைக்கும் பயன்படுத்தலாம். நாத்து விட்டு நடவு செய்யும் முறையில நீங்க கை நடவுல செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 நாள்ல இருந்து ஒரு 25 நாளுக்குள்ள கை நடவுல நீங்க நடவு செஞ்சிடணும். இதுவே நீங்க மிஷின் நடவு செய்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 நாள்ல இருந்து ஒரு 25 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். இந்த முறையில நீங்க நடவு செஞ்சாதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தூர்க்கட்டும் திறன் பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கும், நல்ல மகசூலும் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம நேரடி நெல் விதைப்புல நெல் ஊற வைத்த 24 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நெல் வயல்ல இந்த நெல்லை விதைச்சிடணும். ஸோ அதுக்கு மேல போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக முளைப்பு திறன் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முளைப்பு உடஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனோட முளைப்பு திறன் கட்டாயிடும். அதனால பார்த்தீங்கன்னா சீக்கிரமா விதைச்சிருங்க. எந்தெந்த பருவங்கள்ல இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, குருவை, நவரை, சொர்ணவாரி ஆகிய 4 பட்டங்களுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. இது மட்டும் இல்லாம இந்த அரிசி பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளின் சர்க்கரையை பார்த்தீங்கன்னா அளவை குறைக்கிறதுக்கு இந்த நெல் ரகம் பயன்படுறதுக்கு இந்த அரிசி பயன்படுது. ஸோ சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த RNR 15048ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை வாங்கி அவிச்சு சாப்பிடுங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு மருத்துவ குணம் உள்ள ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த RNR 15048ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு புழு, தண்டு துளைப்பான் பூச்சிகளுக்கு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாம நோய் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உரை அழுகல் மற்றும் இலை உரை கருகல் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகங்க.
இவை அனைத்துக்கும் சிறப்பு அம்சம் உண்ட ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த RNR 15048ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நிறைய விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலங்களா இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ண காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜா பார்த்தீங்கன்னா 1800 ரூபாயிலிருந்து ஒரு 2000 ரூபாய் வரைக்கும் விற்பனை போயிட்டு இருக்கிறதால இந்த நெல் ரகத்தை நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா விரும்பி பயிர் பண்றாங்க. இந்த நெல் ரகத்தோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமா 45 மூட்டையில இருந்து அதிகபட்சமா 50 மூட்டை வரைக்கும் நீங்க அறுவடை செய்யலாங்க. ஒரு ஹெக்டருக்கு 6 டன் வீதம் பார்த்தீங்கன்னா நீங்க மகசூல் எடுக்கலாங்க. விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் தரக்கூடிய நெல் ரகத்துல அதிகப்படியான லாபம் தரக்கூடிய நெல் ரகமும் கூட இந்த நெல் ரகம். ஸோ மறக்காம இந்த நெல் ரகத்தை நீங்க ஒரு தடவையாச்சும் பயிர் பண்ணி பாருங்க. ஸோ அப்படி பயிர் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த RNR சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை நீங்க அதுக்கப்புறம் நம்ம எப்ப பயிர் பண்ணலான்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்வத்தை தூண்டும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கதிர்களும் பார்த்தீங்கன்னா நிறைய அடமான கதிர்கள் இருக்கும். ஸோ உங்களுக்கு மகசூலும் நல்லா தரும். நெல் வயல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கதிர்களாக தான் தெரியும். நெல் பயிரின் தன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல் கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250ல இருந்து ஒரு 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. இதனோட நெல் கதிர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்டமா இருக்கும். இதனோட பயிரோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியில இருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்து இருக்குங்க. இந்த நெல் ரகத்தின் தண்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே தடிமனா இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா மழை மற்றும் காற்றுக்கு இந்த நெல் ரகம் சாயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயம் திறன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவு தாங்க. ஸோ உங்களுக்கு நம்பிக்கையா பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம இதனோட வர்த்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க ரொம்பவா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 1800 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் உங்களுக்கு 2500 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். இப்ப இருக்கிற சூழ்நிலையில கூட இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்குங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். மற்ற நெல் ரகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா 1200, 300, 400ன்னு வித்துட்டு இருக்கு. ஸோ அந்த சமயத்துல கூட இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு மேல வித்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 ரூபாயில இருந்து ஒரு 28 ரூபாய் வரைக்கும் நீங்க உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம தனியார் வியாபாரிகள் மற்றும் வேளாண்மை விற்பனை கொடுத்து இந்த நெல் ரகத்தை வாங்குறதுக்கு ரொம்பவே ஆர்வம் காட்டுவாங்க.
சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RNR 15048ன்னு சொல்லக்கூடிய இது ஒரு புதிய நெல் ரகமும் கூட. தெலுங்கானா சோனா மசூரி என்று அழைக்கப்படும். இது ஒரு மரபணு நேர்த்தி செய்யப்பட்ட ஒரு நெல் ரகங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மரபணு மூலியமா கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நெல் ரகம். அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பி பயிர் பண்ணலாம். மகசூல் வயசுல நல்ல மகசூல் தரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெல் வயலில் ஃபுல்லாக கதிர்களாக தெரியும். இந்த நெல் ரகத்தை வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா RNR 15048 என்று சொல்லக்கூடிய நெல் ரகத்தை 2016ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. இது எங்க கண்டுபிடிச்சு வெளியிடப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா வேளாண்மை பல்கலைக்கழகம் கண்டுபிடிச்சு வெளியிடப்பட்ட நெல் ரகம் தாங்க இந்த RNR சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். இந்த நெல் ரகத்தோட அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக வெண்மை நிறத்தில் இருக்குங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எதற்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் சமையலுக்கு தாங்க பெரும்பாலும் யூஸ் பண்றாங்க. சமையலுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சன்னமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே சாஃப்டாக இருக்கிறதால இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சமையலுக்கு தான் போயிட்டு இருக்கு. அதனால தான் இந்த நெல் ரகத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹையாக வித்துட்டு இருக்கு. ஸோ இந்த நெல் ரகத்தை நீங்கள் சமையலுக்கு வேண்டிக்கானாலும் பயிர் பண்ணலாம், இல்லை நீங்கள் மார்க்கெட்டுக்கு வேண்டுமானாலும் பயிர் பண்ணலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு அம்சம் கொண்ட ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RNR 15048ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். இங்கே இந்த நெல் ரகத்தோட விதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் அருகாமையில் இருக்க உரக்கடைகளை கண்டிப்பாக கிடைக்கிது. ஸோ வாங்கி பயிர் பண்ணி பாருங்க. ஸோ நல்ல ஒரு மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் சம்பா பட்டத்திற்கு ஏற்ற நெல் ரகங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். விவசாயிகளுக்கு அடித்தது ஜாக்பாட், ஒரு ஏக்கருக்கு 4000 ரூபாய் மானியம் தராங்களா, அதை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. PM Kisan பயனாளர்களுக்கு 20வது தவணையை பற்றி நீங்கள் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப்சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. குருவை மற்றும் சம்பா பட்டத்திற்கு ஏற்ற 10 நெல் ரகங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவுக்கு எல்லா லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. ஸோ லைக் போடாத விவசாயிகள் லைக் போட்டுங்க, ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விவசாய வீடியோவுக்கு Grama Vivasayi Vlog 2 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். பாய், டாடா.